அதாவது அவருடைய திறமை திறமையை காமிச்சிருக்கிறாரு. எவ்வளோ எதிர்ப்பு, ஒரு மேடை போட முடியல. ஆனால் அப்படி இருந்தும் ரசிகர் அந்த வந்த மக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. சில இது கட்சியில் வந்து இடித்து கிடிச்சு நிற்பாங்க. இதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நல்லா எடுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வயசானவங்க வந்து ரொம்ப டயர்டாக வெயிலில் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு உண்டான ஜூஸ்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப க ஒரு க கட்டுக்கோப்பான கட்சிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஏன் இதை மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தலை? இந்த லாக்டவுன், இந்த லா கொலைக்கு மாத்திரம் லாக்டவுன் இது கிடையாது, இது லாக்கப் கிடையாது, லாக்கப்பில் அடிக்கிறது இல்லை, இது கொலை, வெளி இடத்துல போய் கொலை செஞ்சது. இதுக்கே விஜய் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு சில பேர் கேட்கலாம். இது நாள் வரைக்கும் இந்த லாக்கப்பில் அடித்த மாதிரியே வெளியே தெ தெரியாமையே மறைச்சிட்டாங்க. இந்த கேஸில் வீடியோ ஆதாரம் கிடைக்க போய் தான் வெளியே வந்தது. வெளியே வந்த போய் தான் யூடியூப் நீங்கள் தான் இதுக்கு காரணமே, நீங்கள் தான் நீங்கள் தான் இந்த இதை இதை மக்களுக்கு ப வெளியிட்டீங்க. அந்த வெளியீட்டு மூலமாக தான் தலைவருக்கு போச்சு. இன்றைக்கி தலைவர் எதிர்த்து நிற்கிறாரு. அதாவது எல்லாரும் என்ன கேட்டாங்க, தலைவர் வீட்டில் இருக்கார் வீட்டில் இருக்காருனாங்க. வந்தாச்சா ரோட்டுக்கு? முத முத இதுக்கே ரோட்டுக்கு வந்துட்டோம். ஒரு மண்டபத்துலேயோ ஒரு திட திடல்லையோ பேட்டி எடுக்கலை. நீ வருவேன்னு கேட்டீங்களா? எவன் கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் சரி, இன்னைக்கு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. நடு ரோட்டில் லாரி மேலே நின்று தலைவன் பேசுகிறான். இனிமேல் ரோட்டுக்கு வருவான், மக்களுக்காக வருவான். இதான் மொதல் சாம்பிள், மொதல் உதாரணமே அதுதான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இதோட இதை நிறுத்திடணும், இந்த இந்த அட்டூழியத்தை நிறுத்தணும். லாக்கப்பில் வச்சு அடிக்கிறேன் கொல்ல அந்த இதே கிடையாது உங்களுக்கு. அதாவது முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு தொப்பி கொடுத்துருக்காரு, யூனிஃபார்ம் கொடுத்துருக்காரு, ஷூ கொடுத்துருக்காரு, அவருக்கு போகிறதுக்கு வாகனம் கொடுத்துருக்காங்க ஓட்டுறதுக்கு. ஆனால் லத்தி எதுக்கு கொடுத்தாங்க? லத்தி கொடுக்கப்ப தானே இந்த மர்டர் நடந்தது. இந்த கொலை மர்டர் கிடையாது, கொலை. இது நடந்தது எப்படி? இதுக்கு காவல்துறை வந்து குறை சொல்லி குத்தம் இல்லை, முதலமைச்சர் கையில் தானே இந்த பொறுப்பு இருக்குது. அதை அவர் செஞ்சிருக்கணுமே. சரி, அவர் என்ன சொல்றாரு? சாரிங்கிறாரு. என்ன சாரி? செய்யற தப்பை செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருந்து இறந்தா நீங்கள் விடுவீங்களா? அந்த இத்தனை வருஷம் எப்படி பெற்று கஷ்டப்பட்டு இருப்பாங்க அந்த பையனை. அவன் இப்போ வேலைக்கு ஒரு அவன் என்ன பெரிய இந்த வேலையை பார்க்குறான், அவன் சாதாரண செக்யூரிட்டி. அவனுக்கு இப்போ பைசா திருடணும் அவசியமே இல்லை. சரி, இவன் மேலே கேஸை போட்டீங்களே, அந்த ரூபா தொலைஞ்சிச்சுன்னு ஒரு அம்மா சொல்லிச்சுல்ல, அவங்க மேலே கேஸ் போட்டீங்களா? அவங்கள விசாரிச்சீங்களா? அந்த அம்மா அந்த அம்மா மேலே எவ்வளோ கேஸ் இருக்குது தெரியுமா? அந்த அம்மா மேலே எவ்வளோ கேஸ் இருக்குது? அதை அதை தமிழக அரசு கண்டிச்சிச்சே இல்லையே. அப்போ இதில் ஏதோ ஒரு சார் இருக்கார். எங்கள் தலைவர் சொன்னார் இப்போ வரும்போது சார் அப்படின்னாரு. அப்போ இந்த கேஸில் ஏதோ ஒரு சார் இருக்கார். இல்லைன்னா எங்கள் தலைவர் சொல்லப்பட்ட அந்த சார் யாரு? சொல்ல வரைக்கும் நாங்கள் போராட்டம் தொடரும். இதுதான் ஆரம்பிச்சிருக்கோம் முதல் போராட்டம். அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சு எந்த தலைவனும் முதல்ல மாநாடு போடல, என் தலைவன் தான் போட்டான், செமையா போட்டான். இன்னுமே வெறித்தனமா இருப்போம். என் வயசுக்கு.
அதாவது என் வயசுக்கு என் வயசுக்கு நான் இப்படி பேசுறேன்னா இங்க இருக்காங்களே இளைஞர், இவங்க எப்படி இருப்பாங்க இனிமே பாருங்க. இனிமே இவங்களை உசிப்பி விடுறதா என் வேலை. இவங்களை நான் விட மாட்டேன். இனிமே மக்கள் போறதுல மக்கள் நான் இதனாலுக்கு பேட்டி தான் கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு இவ்வளோ பேர் ரசிகராக இருக்கேன், நான் எதிரே பார்க்கல. இனிமே ஒவ்வொரு அது எதிர் எதிர்ப்பு வந்தாலும் நான் முன்னே வந்து நிற்பேன். மக்களுக்காக நிற்கிறேன், மக்களுக்காக நிற்கிறேன். எனக்கு இது பெருமையாக இருக்கு. இனிமே யாராவது விஜய க கழுவி கழுவி ஊத்துனா நான் ஊற்றி ஊற்றி கழுவுவேன். என் தலைவரை பாரு, ஊற்றி ஊற்றி கழுவுவேன். எல்லாரும் தலைவன் தலைவன் பேசணும். ஏதோ ஒரு கட்சியில் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, மாற்றி மாற்றி கழுவுறாங்க. ஏய் நீ எவ்வளோ போனாலும் இவன் தங்கல்டா, எங்கால உரச உரச பழிச்சிட்டு தான் வருவான், அவன் தொட கூட முடியாது. முதல்ல யூடியூப் சேனல்ல, அம்மா ஒரு நிமிஷம் இருக்கும், யூடியூப் சேனல்ல தலைவர் அரசியலுக்கு வருவார் சொன்னதே நான் தான். அதே மாதிரி மாநாடு போடுவேன்னு சொன்னது நான் தான். என் பேர் நெல்லை கஜேந்திரன் என்கிற ஜோதிடர். நான் இப்போ சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தலைவர் தான் வரும். சொன்ன எல்லாம் அவர் மாநாடு போடுற தேதி நான் தான் சொன்னேன். அவர் இது இதை மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுவார் சொன்னேன். அதாவது இனிமே தயவு செய்து சீண்டாதீங்க, இருந்தால விஜய சீண்டாதீங்க. சீண்டினீங்கன்னா ஒரு கூட்டமே இருக்கு, பின்னால கூட்டமே இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் ஆர்ப்பாட்டத்துக்கு இவ்வளவு கூட்டம் வரும் சத்தியமா எதிர்பார்க்கல. ஒருமே அருமையா நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் தான் வராருமா. ஏமா இஸ்லாமிய ஏமா இஸ்லாமியர் ஓட்டும் பெண்கள் ஓட்டும் இருக்கும். நாங்க எங்க எவ்வளவு பண்ணோம்? ஜெயிச்சாச்சு சொல்லுங்க. பெண்கள் ஏங்க எம்ஜிஆர் எப்படிங்க ஜெயிச்சாரு? இஸ்லாமிய ஓட்டும் பெண்கள் ஓட்டும் தாங்க ஜெயிச்சாரு. இப்ப நீங்க வந்திருக்கீங்க, நாங்க எங்க கொலை பண்ணோம்? இனிமே எதிர் எதிர்கட்சிக்கு தான் இது டார்ச்சரு. நமக்கு ஒண்ணுமே இல்லை, நம்ம ஜெயிச்சாச்சுன்னு நினைச்சுக்கலாம். ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சுன்னு சொல்லிட்டேன். தேர்தல் தேர்தல் ஜெயிச்சாச்சு. தலைவனுக்கு இப்பதான் பரிசு நாங்க கொடுத்துட்டோம். அப்புறம் ஏங்க தாய்மார்கள் சொன்ன பிறகு அப்புறம் என்னங்க இருக்கு? தாய் தாய்மார்கள் சப்போர்ட். ஒரு யூடியூப்ல நான் சொன்னது சின்ன எம்ஜிஆர் பட்டம் கொடுத்துருங்க அவருக்கு. விஜய்க்கு சின்ன எம்ஜிஆர்னு கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன? தோல்வி தோல்வி, வெற்றி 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 தான் கிடைக்கும். இது நம்மளுடைய இது கட்சியோட பேர் என்ன? வெற்றி தான் ஸ்டார்ட் ஆகுது. வெற்றி. இது இது பாருங்க, விஜய் விஜய் ஆட்சிக்கு வராரு. இனிமே வெற்றி தான், வெற்றி தான், வெற்றி தான். நன்றி.